Hello மக்களே, welcome back. இன்றைக்கி பாப்பா வந்து ஒன் வீக் கழிச்சு, அதாவது 2 டேஸ் லீவ் முடிச்சுட்டு மறுபடியும் மண்டே ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஸோ வீட்லேயே வந்து அவள் அந்தளவுக்கு சாப்பிடல. அதனால் நான் மினி இட்லியும் தர்பூசணியும் தான் பாப்பாவுக்கு லஞ்சுக்கு வச்சுருந்தேன், சாரி ஸ்நாக்ஸ்க்காக. அங்கே ஸ்கூலுக்கு போனோடனே எப்படியும் ஃபஸ்ட்டு இட்லி சாப்பிட்ருவா, அப்புறம் ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் சாப்பிட்டோன்ட்டு வச்சு விட்டேன். மேடம் வந்து அவங்க அப்பா வேலைக்கு போயிட்டார். ஸோ நாம் நடந்து தான் கூட்டிகிட்டு போனோம். எங்கே போகிறோன்னு தெரியல, அதனால் ஜாலியாக எல்லாத்தையுமே ட்ரெஸ்லாம் போட்டுக்கிட்டு கிளம்பிட்டாங்க. என்னென்னா கரெக்டாக school ரோட்டுக்கிட்ட போன உடனே மேடம்க்கு school தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வரமாட்டேன்ட்டா. அப்புறம் கதற கதற தான் உள்ளே கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. அந்த சீனெல்லாம் பார்க்கலாம்.
நேரா நேரா போ, நேரா போ. ஆ, போ. போ போ. அம்மா பாரு, தூக்கு தூக்கு. ஆ, போ போ. போ போ, அம்மா வர போ போ போ, இப்படி போ, இந்த பக்கம் போ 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 போ. ஏய், வண்டி வருதுடி, இருடி. ஆ, போ. ஓரமா வா. வேகமா போ போ போ, ஒன்றும் இல்லை, போ.
A few moments later.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். ஓகே, பாய். அம்மா வந்துடுறேன், அம்மா போயிட்டு வந்துடுறேன், சரியா? அம்மா போயிட்டு வந்துடுவேன், ஓகே? அழக்கூடாது.
2 hours later.
என்ன அம்மா?
என்ன நடிக்கிறியாமே? நடிக்கிறியா?
ஸ்நாக்ஸும் எல்லாத்தையும் சைட்லயே சாப்பிட்டுச்சு.
ஆ.
ரெண்டு ரெண்டு ரெண்டா கையில கொடுத்து அழகா சாப்பிட்டுச்சு.
A few moments later.
போடுறே. ஓப்பன். ரோட்ல நின்று வாழைப்பழம். இதான் அவ school. காட்டு. ம், சாப்பிடு. மோடு, மோடு, மோடு. ட்ரெஸ்ஸுலலாம் என்னது இது? என்னது இது? ட்ரெஸ்ஸில் கரை கரையாக இருக்கு. ஆ, என்னது? கிளிப்பு எங்க? இல்லையே. இல்லை, அதான் எங்க போட்ட? எங்க போட்ட? இரு இரு, போகலாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு போகலாம். அங்கேயே வச்சிட்டியா? ஸ்கூல்லே வச்சிட்டியா கிளிப்பு? ஆ, தர்ஷன் அண்ணன் எங்க? அழுதியா? ஸ்கூல்ல அழுதியா யாழ்? ம்.
எப்பயும் வீட்டுக்கு வந்த உடனே லஞ்ச் பாக்ஸ் வந்து நான் செக் பண்ணுவேன், சாப்பிட்ருக்காளா, என்னென்ன சாப்பிட்ருக்கான்னு சொல்லிட்டு. நான் நினச்ச மாதிரியே இட்லி ஃபுல்லாக காலி. வாட்டர் மெலன் வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டான். சரி பரவாயில்ல அப்படின்னா அதை வந்து வீட்டில் உட்காந்து எனக்கு வேற ஊட்டி விட்றாங்க அம்மா, இந்தா நீயும் சாப்பிடு நீயும் சாப்பிடுன்ட்டு. முடியலை. அந்த வாட்டர் மெலன் தான் பாவம் கிட்ட மாட்டிக்கிட்டேன், லோல் படுது.
யாழ்மா வந்து 2 டேஸ் கழித்து இன்றைக்கி தான் ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஆக்சுவலாக சாட்டர்டே சண்டே லீவு, மண்டே ஸ்கூலுக்கு போகிறதால போகும்போது ரொம்ப அழுதா. எப்பயுமே ரிட்டன் கூட்டிகிட்டு வரும்போது அந்தளவுக்கு அழமாட்டா. ஆனால் இப்போ வந்து கேட்டை பிடிச்சி ஆட்டிக்கிட்டு அழுதுட்டு நின்றுட்டுருக்காங்க. அந்தளவுக்கு இன்றைக்கி பண்ணிட்டா மேமு.
இன்றைக்கி school டைம் வந்து யாழ்மாக்கு இப்படி தான் போச்சு. நாளைக்கு எப்படி போகிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்றதை நாளைக்கு பார்க்கலாம். See you, tata, bye bye. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க.